வணக்கங்க. என்னோடய பேர் கனகராஜ். நான் வந்து கெமிஸ்ட்ரி லெக்சரராக ஒர்க் பண்ணுறேங்க. எனக்கு வந்து ரைட் லெக் வந்து திடீர்னு ஒரு நாள் வந்து இழுத்து பிடிச்ச மாதிரி பிடிச்சிக்கிச்சிங்க, வாதம் மாதிரி வந்துருச்சு. ஆக்சுவலாக நான் வந்து ஆர்த்தோவில் செக் பண்ணப்போ வந்து இது வந்து பந்து கிண்ண மூட்டில் வந்து நீர் சேர்ந்துருக்கும், நீங்கள் எம்ஆர்ஐ எடுங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் எடுத்தேன். அதில் வந்து இந்த மாதிரி நீர் சேகரமாக இருக்குது, நீங்கள் வந்து அதுக்கடுத்து ஆர்த்தோ தான் பார்க்கணும், நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த டைமில் வந்து என் ஃப்ரெண்டு வந்து இங்கே சார்கிட்ட வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தார். ஸோ எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணார். ஸோ நான் வந்தேன். ஃபஸ்ட் நாள் வந்து என்னால் வர்றப்பெல்லாம் என்னால் நடக்கவே முடியல. கால் வந்து ஒரு பக்கமாக இழுத்து இழுத்து நடக்க முடியாத மாதிரி இருந்தது. வாதம் வந்த மாதிரி இருந்தது எனக்கு. அந்த ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி, அதாவது பாத சிகிச்சை வந்து ட்ரை பண்ணேன். அவர் ஃபஸ்ட்டு அதை பண்ணி அந்த வர்மா மூலிமா அந்த ஒவ்வொன்று இந்த கை கால் எல்லாத்தையும் நரம்புகள்லாம் சரி பண்ணி எனக்கு ஒன் டே ட்ரீட்மெண்ட் கொடுத்தாரு. எனக்கு வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 டேஸ்லேயே எனக்கு வந்து இம்ப்ரூவ்மெண்ட் தெரிய ஆரம்பிச்சிச்சு. ரெண்டாவது ஒரு 3-4 டேஸ் கழிச்சு மறுபடியும் நான் வந்தேன். ஸோ ரெண்டாவது டைம் ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கப்புறம் எனக்கு கம்ப்ளீட்டாக ஃபஸ்ட் டைமே எனக்கு ஓரளவுக்கு 75% மேலே சரியாயிடுச்சு. செகண்ட் டைமே எனக்கு கம்ப்ளீட்டாக சரியாயிடுச்சுங்க. இப்போ எனக்கு அந்த நான் இந்த வாதம் சம்மந்தமான பிரச்சனை எதுவுமே இல்லை. ரெண்டாவது எனக்கு என்னென்னா எந்த ஒரு விதமான ஒரு மெடிசன் எதுவுமே இல்லை. ஒரு இயற்கையான முறையில் ஒரு நல்ல தீர்வு கிடச்சிருக்கு அப்படின்றதுல உண்மையிலுமே எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. இது எனக்கு ரொம்ப உண்மையிலுமே எனக்கு இது வந்து சரியாகுமா அப்படின்ற எனக்கு டவுட் இருந்தது. எவ்வளோ செலவு பண்ணணும், என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்ற இது எனக்கு மனசுக்குள்ளே ரொம்ப ஓட ஆரம்பிச்சிது. ஸோ சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலாமே, ஃப்ரெண்ட் சொன்னால் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு நான் வந்தேங்க. உண்மையிலுமே எனக்கு கம்ப்ளீட்டாக க்யூர் ஆயிடுச்சு. எனக்கு உண்மையிலுமே I am so happy with that. ரொம்ப சந்தோஷங்க. Thank you, thank you sir.
Okay, thank you.
ஆக்சுவலாக எனக்கு வந்து அந்த பந்து கிண்ண மூட்டை வந்து ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற, கட்டாயமாக ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும், நீங்கள் கோயம்புத்தூரில் தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ தான் அந்த Sugalaya கிளினிக் வந்து என்னுடைய ஃப்ரெண்டு வந்து சஜஸ்ட் பண்ணார். ஸோ அதுக்கப்புறம் தான் நான் வந்து இங்கே வந்து நான் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். ஸோ இதிலேருந்து எனக்கு கம்ப்ளீட்டாக எனக்கு ஒரு 3 சிட்டிங்ஸ்குள்ளே டோட்டலாக க்யூர் ஆயிடுச்சு. இதுதான் எனக்கு என்ன சொல்கிறது, ஆச்சரியப்பட வேண்டிய விஷயமாகவும் இருந்தது, நல்லாவும் இருந்தது, சூப்பராக இருந்ததுங்க. Thank you Sugalaya clinic and Thiyagarajan sir. Thank you, thank you so மச்ங்க. நடக்கலாம் சார்.
வாக் பண்ணுங்க, வாக் பண்ணுங்க.
Okay sir.
ம், ஓகே, அப்படியே வாங்க.
நடங்க, நடங்க, வேகமாக நடங்க. ஓகே, நல்லா கொஞ்சம் வேகமாக வாங்க. ஓகே,
எதுவும் இல்லை சார், கொஞ்சம் கூட அந்த பெயின் இல்லைங்க.
பெயின் இல்லைங்க.
Okay very good.
Okay sir, okay sir, okay sir, okay.